வணக்கம். நான் வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரியின் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்தில் போட்டியிடுறாங்க. காலையிலேருந்து கிட்டத்தட்ட நிறைய ஒரு இருபது இருபத்தஞ்சு பூத்துக்கு மேலே பதினஞ்சு பூத்துக்கு மேலே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப எமோஷனாக கனெக்ட் ஆகுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. பர்சனலாக ஒரு பூத்துக்கு போய் விசிட் பண்ணும்போது பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட், சந்தோஷம் படுறாங்க. கம்யூனிகேட் பண்ணிட்டு ஒரு ஒரு பூத்தாக போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குது வரவேற்புங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில் ஒரு சின்ன இன்சிடெண்ட், அதை நான் வந்துட்டு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா அதை இவங்க அரசியல் ஆக்கிடக்கூடாது இல்லைங்களா கடைசி நிமிஷத்தில். அது என்னன்னு என் பக்கம் இருந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். காலையில் என்னுடைய ஜனநாயக கடமையான ஓட்டு செலுத்துவதை என்னுடைய ஊரான மேட்டூர் பொட்டநேரி கூட்ரோடு அந்த இடத்துக்கு போயிட்டு ஓட்டு போட போகிறேங்க. என்னுடைய கட்சி தோழர்களும் நானும் போகிறோம். அங்கே போகும்போது என்ட்ரன்ஸில் ஒரு போலீஸ் கூட கிடையாதுங்க. ரெண்டு போலீஸ் எண்டில் இருக்காங்க, ப்ராப்ளம் நடந்ததுக்கப்புறம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் போனோன்னா அங்கே யாருமே வெளியில் இல்லை. யாருமே வெளியில் இல்லாத சூழ்நிலையில் நாங்கள் போகிறோம். ஒரு இடத்துல கார் நிறுத்துகிறோம் என்ட்ரன்ஸ்லேயே. அங்கே எல்லாமே வெறிச்சோடி கிடக்குது. ஸ்பே அந்த ஸ்பேஸில் யாருமே காணும். ஏர்லி morning போகிறோம். அப்படி இருக்கிற நேரத்தில் காரை கொஞ்சம் அப்படியே நிறுத்திட்டு இறங்கி போகிறோம். ஒரு பர்சன் அங்கே நிற்கிறாங்க, என்னையே பார்க்குறாங்க. என்னை பார்த்துட்டோன்னே அவர் பாட்டுக்கு பூத்துக்குள்ளே போயிட்டாரு. நானும் ஒரு கேஷுவலாக போய் நிற்கிறேன், லைனில் க்யூவில் நிற்கிறேன். க்யூவில் நிற்க நிற்கலான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பர்சனாக போய் நிற்கிறேன். அப்போ என்ன நடக்குதுன்னா, சரி யார் நீங்கள் கேண்டிடேட் உள்ளே வாங்கன்னு உள்ளேருந்து அவங்க கூப்பிடுறாங்க. அவங்க கூப்பிடும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, சரி எதுக்கோ கூப்பிடுறாங்கன்னு உள்ளே போகிறோம். திரும்ப எகெயின் பேக் சைடில் இன்னும் கொஞ்சம் நிறைய பீப்புள் வந்து லைனில் நிற்கிறாங்க. நான் உள்ளே போனோடனே இவங்க ப்ரீ பிளான்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஓட்டு போடுறீங்க, ஜனநாயக கடமையை மீறுறீங்க, சீக்கிரம் வந்துட்டீங்க, கார் இப்படி நிறுத்திருக்கீங்கன்னு சொல்லி ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. தகாத ஒரு கான்செப்டை அங்கே கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு விமனை வந்து எப்படி கார்னர் பண்ணும், இன்சல்ட் பண்ணும், ஒரு பப்ளிக்ல ஒரு, அதுவும் இத்தனைக்கும் ஒரு வேட்பாளராக இருக்கேன், இத்தனை மக்கள்கிட்ட பேசுகிறேன், கம்யூனிகேட் பண்ணுறேன், இவ்வளோ விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணி ஒரு தனி ஒரு பெண்ணாக இங்கே வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சும் கூட என்கிட்டயே அவங்க அப்படி பண்ணும்போது ஒரு சாதாரண ஒரு பெண்மணியின் நிலை என்ன? ஒரு குடிச்சிட்டு ஒரு ஆள் வந்து ஒரு பூத்தில் பேசுகிற அளவுக்கு தான் நம்ம ஜனநாயகம் இங்கே வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கா? எலெக்ஷன் கமிஷனில் என்ன சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரில. ஏன் அங்கே அந்த போலீஸ் பீப்புள் இல்லாமல் போனாங்கன்னு தெரில. அங்கே இருந்த அத்தனை ஸ்டாஃப்ஸும் ஏன் அந்த பர்சன் அப்படி ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணப்ப அமைதி காத்தாங்கன்றதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இதுக்கெல்லாம் அசர்றவங்க வந்து வீரப்பனாருடைய பெண் கிடையாது. என் தந்தையை வேணா நீங்கள் வந்துட்டு ஆயிரத்தெட்டு சூழ்ச்சி, அரசியல் சூழ்ச்சின்றதை வந்து அவர் லைஃப்ல வந்து புகுத்திருக்கலாம். ஆனா அதே வந்து எனக்கும் நடக்கும் கனவுல கூட நினைச்சிட வேண்டாம்.
ஏன் அப்படின்னா என்ன வந்துட்டு இந்த தமிழகத்தின் மகளாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. கட்சியாக பிரித்து யாருமே பார்க்க கிடையாது. அது admk, dmk, PMK, எந்த கட்சியாக இருந்துட்டு போட்டு, காங்கிரஸ், BJP யாராக இருக்கட்டும், எல்லாருமே தமிழர்கள் தானே. எல்லாருமே நான் அவங்க வீட்டு பொண்ணாக தான் பார்க்குறாங்க. மக்கள் கட்சியை தாண்டி என்னை விரும்புகிறாங்க, கட்சியை தாண்டி என் என் பின்னாடி வந்து நிற்பாங்க. இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன சூழ்ச்சிக்கு வந்துட்டு நான் கலங்கி போயிடுவேன், இல்லை இது இதனால் என்னை அஃபெக்ட் பண்ணிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு நீங்கள் செய்கிறத செய்யுங்க. நான் என்னைக்கு வந்து மக்களுக்காக தைரியமாக வந்து நின்றுட்டேனோ, நான் எனக்கு உயிரே பெரிய விஷயம் இல்லைன்னு நின்றுட்டேங்க. ஏன்னா நான் சுமந்துட்டு வர்றது இந்த உடலும் உயிரும் வந்து எனக்கானது கிடையாது. பாதிக்கப்பட்டவங்களோட அவங்கள் அவங்களுக்கான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக இந்த இடத்துல நான் இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன். இதை அவ்வளோ சீக்கிரமாக அழிச்சிடலாம், இல்லாமல் பண்ணிடலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு கேஸ்ட் ரீதியாக டார்கெட் பண்ணி ப்ரா ப்ராப்ளம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கட்சி ரீதியாக டார்கெட் பண்ணி ப்ராப்ளம் பண்ணுறீங்க, லாஸ்ட் மினிட் ஓட்டுக்காக நெகட்டிவிட்டி க்ரியேட் பண்ணுறீங்க. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணனாலும் மக்கள் ஏன் பின்னாடி என் மகன்னு சொல்லி தான் தெளிவாக நிற்பாங்க. எனக்கு கண்டிப்பாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. இந்த மாதிரி வந்து பகல் கனவு கண்டுட்டு சில்லறத்தனமாக ஒரு ஈன அரசியலை வீரப்பனார் பொண்ணுக்கிட்ட நடத்திடலாம் அப்படின்னா நீங்கள் நீங்கள் உங்களோட இதை காமிச்சிட்டீங்க. ஒரு வீரப்பனார் எப்படி கண்ணியமாக இருந்தாரோ அதே மாதிரி அதே மாதிரி வீரப்பனாருடைய பொண்ணு பொண்ணோட கண்ணியமான ஒரு சோஷியல் சர்வீஸையும் இதுக்கு மேலே நீங்கள் பார்ப்பீங்க. மக்கள்கிட்டயும் சரி, பொலிட்டிக்ஸ்லேயும் சரி, பொலிட்டிக்ஸை நான் பொலிட்டிக்கலாக பார்க்கல, மக்களுடைய சர்வீஸாக பார்க்குறேன் அப்படின்றத எல்லா இடத்துலையும் நான் பதிவு பண்ணி வச்சுட்டே வருவேன் என் ஹிஸ்ட்ரியில். இன்னையிலேருந்து அதை ஆரம்பிக்குது. நன்றி.